குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபது வருடங்கள் இருக்குது. ஏன் அந்த அறுபது வருடங்கள் வச்சாங்க? அறுபத்தி ரெண்டாக வச்சிருக்கலாம், இல்லை ஐம்பத்தெட்டாக வச்சிருக்கலாம், இல்லை நூற்றி எட்டாக வச்சிருக்கலாம். ஏன் இந்த அறுபது வருடங்கள் அப்படின்னு சொல்லி தமிழ் வருடங்களாக வகைப்படுத்தினாங்க அப்படிங்கிறது வேணும். சித்தர்கள் ஏன் அப்படி வகைப்படுத்தினாங்க அப்படின்னா, நீங்கள் பிறந்த ஜாதகம், அந்த கிரகநிலை, அதே மாதிரியான தசாபுத்தி அந்தர சூட்சும பிராண தேக அமைப்புகள் மீண்டும் ஒரு முறை வருவதற்கு, மீண்டும் அதே அதே போல ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி மறுபடியும் வர்றதுக்கு அறுபது வருஷம் ஆகும். அதனால தான் அந்த வருடத்தினுடைய சைக்கிள் அறுபது அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த வகைப்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தமிழ் வருடத்திற்கும் ஒவ்வொரு பாடல்கள் கூடவே இந்த வருஷத்துல இப்படிதான் இருக்க போகுது, இந்த வருஷம் இப்படிதான் இருக்க போகுது அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன நோட்டு. அந்த கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி குறுமிளகு எவ்வளவு சிறுப்பு சிறுசா இருந்தாலும் அவ அவ்வளவு காரமா இருக்கு இல்லையா, அது போல நூறு சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த வருடம் இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமா நுணுக்கமா ஒரே வார்த்தையில சொல்லி வச்சிருக்காங்க. அந்த வார்த்தை தான் அந்த வருடத்தினுடைய பெயர். கூடவே அந்த பெயரை சூஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு நாலு வரியில ஒரு கவி ஒன்று எழுதி வச்சிருக்காங்க. அந்த கவியில் இருக்கிறது போல தான் நடந்துட்டு வந்துட்டு இருக்குது ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும். அதை யாருனாலையும் மறுக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தமிழ் அறுபது தமிழ் வருடங்கள் அறுபதுல இருக்குது. அப்படி இப்போ நம்ம எந்த வருடத்தில் இருக்கோம் அப்படின்னா, தமிழ் வருடங்கள் அறுபதுல குரோதி வருடம் அப்படிங்கிற ஒரு வருடத்தில் இருக்கோம். பாருங்க, குரோதி அப்படின்னு சொல்லும்போதே நம்ம மனசுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சியோ ஒரு சந்தோஷமோ ஒரு மகிழ்ச்சியோ தென்படலை. குரோதி அப்படின்னாவே ஏதோ ஒரு நெகட்டிவான வார்த்தையா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு அச்சம், பயம் மனசுக்குள்ள வரும். ஆமா, இந்த குரோதி அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவான வார்த்தை தான். ஸோ அப்போ இந்த வருடம் கொஞ்சம் குரோதம் நிறைந்த வருடமாகவே இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குது. மேலும் இது கூட ஒரு நாலு வரி பாட்டு எழுதிக்கிறாங்க. அந்த பாட்டையும் சொல்லிட்டு அதுக்குண்டான பலனையும் சொல்றேன், கேளுங்க. கோர குரோதிதனில் கொள்ளமிகு கள்ளர்களினால் பாரிச்சனங்கள் பயமடைவர், கார்மிக்க அற்பமழை பெய்யும் மகங்குறையுமே சொற்ப விளைவுண்டென சொல் அப்படிங்கிறது அந்த கவியினுடைய நான்கு வரிகள். இது என்ன சொல்ல வருது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, கோர குரோதிதனில் அப்படின்னா கோரமான குரோதி வருடத்துல கொள்ளை, களவு, திருடர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிப்பு, திருடர்கள் அவர்கள் மூலமாக மக்களுக்கு பாதிப்பு, இதெல்லாம் நடக்கும். மழை தேவையான நேரத்தில் பெய்யாது. அப்படி அதுக்கு மீறி மழை பெஞ்சுதுன்னா பயிர்களை சேதம் செய்யும். சரியான மகசூல் எடுக்க முடியாது. அதனால் பயிர் சேதங்கள் இருக்கும். காய்கறி பற்றாக்குறை ஏற்படும், பயிர்கள் பற்றாக்குறை ஏற்படும். இப்போ நம்மளுடைய அத்தியாவசியமே காய்கறிகளும் அரிசியும் தான். அதில் பற்றாக்குறை ஏற்படும் போது ஆட்டோமேட்டிக்காக பணவீக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பொருளாதார பற்றாக்குறை ஏற்படும். எல்லா பொருட்கள்லையுமே ஏற்றம், விலை ஏற்றம் ஏற்படும். ஸோ அதை சம்பாரித்து நல்லா இருக்கிறவங்க அதை கரெக்டாக கொண்டு போயிடுவாங்க. கையில் இருக்கிற காசை போட்டு அதை பண்ணிடுவாங்க. இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த திரு இந்த கொள்ளை களவு விஷயங்களில் ஈடுபடுவாங்க. அதனால மக்களுக்கு பீதி அப்படிங்கிறது முன்னோடி ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் கொண்டு வந்துருக்கலாம். இப்போ வந்து ஸ்கேம் நடக்கும். எப்படி மொபைல் ஸ்கேம் நடக்கும், அக்கௌண்ட்டில் நம்மளுக்கு தெரியாமலே பணம் எடுக்கிறது, அந்த ஏஐன்னு வந்துருச்சு இல்லையா, அதனுடைய அட்வான்ஸ் எல்லாம் உள்ளே கொண்டு வந்துடுவாங்க. அதன் மூலமாக நிறைய ஸ்கேம் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி, இந்த யுகத்துக்கு தகுந்த மாதிரி, இந்த வருடத்திற்கு தகுந்த மாதிரி அதை நம்ம மாற்றி பயன்படுத்திக்கணும். மற்றபடி உணவு அப்படிங்கிறது, காய்கறிகள், அரிசி அப்படிங்கிறது கண்டிப்பாக அப்பவும் இப்போவும் அதை தான் சாப்பிட்ருக்கோம். அதுதான் காய்கறிகளை தான் நம்ம சாப்பிட்ருக்கோம். அதுக்கு பஞ்சம் வரணும், அது வந்து அழிந்து போகணும், பயிர் சேதம் வரணும் அப்படிங்கிறது இந்த பாட்டினுடைய அமைப்பு. இது வந்து இந்த குரோதி வருடத்தினுடைய பொது பலன். ஆனால் சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கு எப்படி நடக்கும், உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லையா? ஸோ அதை எப்படின்னு பார்த்துருவோம். இது வந்து இந்த வருடம் வருட கிரகங்களான குரு, சனி, ராகு, கேதுவினுடைய அமர்வுகளை பொறுத்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நன்மை தீமை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என்னென்ன பயிற்சிகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதன் அடிப்படையில் முதல்ல குரு பயிற்சி அப்படிங்கிறது நடக்கும். அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மேச ராசிலேருந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பத்தில் குரு பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அதையெல்லாம் தாண்டி இங்கே என்னென்ன என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அந்த பொதுவான அமைப்புக்கே இங்கே வேலை கிடையாது. பத்தில் குரு வந்தாச்சு, அது உங்கள் ராசிக்கு எப்படி என்ன ஏது அப்படிங்கிறத அலசி சொல்ல போகிறோம். ரெண்டாவதாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனீஸ்வர பகவான் இந்த வருடம் முழுக்க அங்கே தான் இருக்க போகிறார். வருட கடைசியில் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார். ஏழாம் இடத்துல இருந்து, அதாவது கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அது வரைக்கும் அங்கே தான் சனி இருக்க போகிறார். இப்போ ஏழாம் இடத்துல தான் சனி. ஏழாம் இடத்துல அத்ரா சாரி கண்டகச்சனின்னு பேர் அதுக்கு. அதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டாவதாக ராகு எட்டாம் இடத்துலையும் கேது இரண்டாம் இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராகு கேது பயிற்சி இந்த வருடம் கிடையாது.
ஸோ இதில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சிம்பிளாக பார்க்கலாம். முதல்ல உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் வந்து அமரக்கூடிய ஒரு சூழல். இது வரைக்கும் பாக்கியத்தில் குரு இருந்தார், ஆகா ஓகோன்னு பலல் அப்படி இப்படின்ட்டு இருந்தாலும் சனியினுடைய பார்வையில் உங்களுடைய ராசி இருந்ததுனால அதை பெருசாக அனுபவிக்க முடியல அப்படிங்கிறதான் சொல்லணும். படாத பாடு பட்டாச்சு சிம்மம், இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ பத்தாம் இடத்துக்கு குருவினுடைய பயிற்சி நடக்க போது. குரு பயிற்சி பத்தாம் இடத்துக்கு வந்ததுன்னா இரண்டாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்வை செய்வார். முதல்ல பத்தில் குரு இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள் நிவர்த்தி ஆகும். தொழிலில் கொஞ்சம் டென்ஷன், ப்ரெஷர் மற்றது எல்லாமே இருக்கும். முன்னாடி என்னென்னமெல்லாம் தப்பு செஞ்சீங்களோ அதெல்லாம் திருத்திக்கிறதுக்கு உண்டான சூழல் அமையும். அதெல்லாம் சொல்லலை. ஆனால் எப்பவுமே தப்பை திருத்திக்கும் போது நம்ம வளர்றோம். அப்போ குரு பத்தாம் இடத்துல இருக்கும்போது உங்களை வளர்த்திட்டு இருக்காருன்னு அர்த்தம். அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லி கொடுத்துட்டு இருக்காருன்னு அர்த்தம். ரொம்ப கண்ணியமாக இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய நபர்களினுடைய உறவு கிடைக்கும். இந்த சந்தன மரத்தை வெட்டுற கோடாரியோட மணக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்ல மனிதர்களுடைய சேரும்போது உங்களுடைய பேர் புகழ் அந்தஸ்தும் உங்களுடைய தன்மையும் மணக்கக்கூடிய அளவுக்கு மாறும். சாஸ்திர அறிவு நல்லா இருக்கும், படிப்பு நல்லா இருக்கும். அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தடைப்பட்ட காரியங்கள் நடந்தேறும், நல்லா இருக்கும். பூர்வீக சொத்து சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள் இருந்ததுன்னா அது உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பத்தாம் இடத்துல குரு இருக்கும்போது வம்ச விருத்தி உண்டாகும் அப்படிங்கிறது சொல்லுது. வம்ச விருத்தி உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்புகளை குறிக்கிறது. அதே போல் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன தகராறுகள் எல்லாமே ஒன்பதாம் பாவத்தில் குரு இருந்தாலும் ஏழாம் இடத்துல சனி இருந்ததுனால வந்திருக்கும். இப்போ அந்த பிரச்சனைகளெல்லாம் மாறி கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒட்டுதல் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அதே போல் தெய்வ காரியங்களில் ஈடுபடுறது, அதில் ஒரு பொறுப்பெடுத்துட்டு செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பக்கம் பக்கத்தினருடைய ஆதரவு நல்லபடியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நம்மளுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் வரும்போது கூட இருக்கிறவங்களாம் சேர்ந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். குடும்பத்துக்குள்ள ஒரு நல்ல சுப நிகழ்வுகள் நடக்கும் போது, குடும்பத்துக்குள்ள ஒரு புது உறவு வரப்போது, அட்லீஸ்ட் ஒரு மீன் தொட்டியோ ஒரு பூனையோ ஒரு நாயோ வாங்கிட்டு வந்து வைப்பீங்க. ஒரு புது உறவு குடும்பத்துக்குள்ள வரப்போகுது அப்படின்னு சொல்லுது. உங்கள் குடும்பத்தை சுற்றியுள்ள நபர்கள், உங்கள் குடும்ப நபர்களுக்கு குழந்தை பேர் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. மனசுக்கு பிடித்த சம்பவங்கள் நடக்கும் போது பொருளாதார ரீதியான முன்னேற்றம் சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல்களை சொல்கிறது. படிக்கிற குழந்தைங்க நல்லபடியாக படிப்பாங்க. உடல் ஆரோக்கியமும் பைய பைய அப்படியே கொஞ்சம் சும்மா நல்லபடியாக மாறுறதுக்கு உண்டான சூழல்களை இந்த குரு பகவான் சொல்கிறார். அதே போல் உங்களை யாரெல்லாம் தவறாக சித்தரிச்சிட்டு இருந்தாங்களோ, உங்களுடைய நடத்தை தவறுன்னு சொல்லிட்டு இருந்தக்கூடிய நபர்களை எல்லாம் தாண்டி இப்போ நீங்கள் செய்கிறது சரி, நீங்கள் செய்கிறது தான் நல்லது அப்படின்னு அவர்கள் வாயாலேயே சொல்கிற அளவுக்கு நீங்கள் உங்களுடைய செயல்பாட்டில் கவனம் செலுத்துவீங்க. அவங்களே மூக்கு மேலே விரல் வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இருக்கும். எதிர்ப்புகளை போராடி ஜெயிக்கக்கூடிய வல்லமை இருக்கும். அந்த அளவுக்கு துணிவு அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்கும். துணிஞ்ச எந்த காரியத்தையும் செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. வேலையில் இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கும். சுய சுயதொழில் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த இந்த வருடம் மட்டும் மாதம் மாதம் ஒரு ஒரு அமௌண்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு இந்த தொழிலில் எனக்கு சம்பளமாக இந்த அமௌண்ட் எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன் எதுக்குங்கிற காரணம் வேணால் அதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சுயதொழிலில் இறக்கம் வராது, கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும். மூன்றாவதாக எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, கடன் நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடிய அமைப்பு, கடனை குறைக்கக்கூடிய அமைப்பும் இந்த குரு தந்துடுவார். அடுத்ததாக சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு. சனி ஏழுல இருந்தால் நல்லதா சார் அப்படின்னா அதை தான் சொல்லியிருக்காங்களே, கண்ணு இது சரி உங்களுக்கு கண்டகச்சனி அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. ஆனால் உங்களுடைய காரியத்தில் ரொம்ப பர்ஃபெக்டாக திடமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை சனி பகவான் கொடுப்பாரு. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அப்படின்னு இருக்க போறீங்க. கடினமான உழைப்பு உழைக்க வேண்டியது இருக்கும். உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். உடல் உபாதைகளும் சற்று வந்துட்டு போகும். உங்களுக்கும் சரி உங்களுடைய மனைவிக்கும் சரி சற்று வந்துறது உடல் உபாதைகள் வந்துட்டு போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உங்களுடைய உழைப்பு உங்களுடைய எஃபோர்ட்டுக்கு ஏற்ற ஏர்னிங்ஸ் வருமானம் அப்படிங்கிறது சற்று குறையிறதுக்கு உண்டான சூழலை தான் சொல்லுது. பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அதிகரிக்கக்கூடிய வேலையை இந்த சனி பகவான் உங்களுக்கு செய்வார். அதே போல் குடும்ப நபர்கள் கூட குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அனுசரிப்பு, ஒரு விட்டு கொடுத்து போகிறது அப்படின்ற ஒரு தன்மை இல்லாமல் இருக்கும். ஏழாம் இடத்துல சனி திக்பலம் அடையக்கூடிய அமைப்பு. ஆல்ரெடி அவர் பலமாக தான் இருக்கிறார். அதாவது தன்னுடைய மூல திரிகோண வீட்டில் இருக்கார். அப்படிங்கும்போது கொஞ்சம் பிடிவாதத்தை அதிகப்படுத்தும். திருமண வயது இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் திருமணத்தை தாமதப்படுத்தவும், தாமதப்படுத்தி இருக்கிறீங்க ஒரு இருபத்தாறு இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, ஏழாம் இடத்துல சனி வந்தாச்சுன்னா இப்போ திருமணத்தையும் பண்ணி வச்சு அதில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களையும் காட்டுறதுக்கு உண்டான வேலையும் அந்த சனி பகவான் செய்வார் அப்படிங்கிறத சொல்லலாம். சனி உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. கூடவே ராசிக்கு நான்காம் இடத்தையும் பார்க்கறதுனால உடல் நலனில் குருவினுடைய பார்வை உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தினாலும் சனியினுடைய பார்வை கொஞ்சம் ஆரோக்கியத்தை கம்மி பண்ணிகிட்டே இருக்கும். ரெண்டு போட்டி போட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு நல்லா இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி இருக்கும். திடீர்னு ஒரு நாள் வயிற்று வலி தலைவலியெல்லாம் வரும், மறுபடியும் அது ரெடி ஆகிடும், அதுவாக ரெடி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி அப்நார்மலாக கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஆனால் குருவின் பார்வை அத்தனையும் தாண்டி உங்களுடைய உடல் நலத்தை முன்னேற்றியே தீரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. படிப்பு மற்ற விஷயங்கள் எல்லாமே பீஸ்ஃபுல்லாக இருக்க போகுது, அவ்வளோதான். உடல் ஆரோக்கியம் மேம்படும். என்ன ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அப்பளுக்கு இல்லாமல் ரொம்ப தீர்க்கமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, இப்போ பார்த்துட்டோம்னா ராகு எட்டாம் பாவத்துக்கு போயிட்டார். ராகு எட்டாம் பாவத்தில் போகும்போது மனசுக்குள்ளே ஏதோ ஒரு சஞ்சலம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சாஸ்திர அறிவு, ஒரு மெடிடேஷன் பண்ணணும், ஒரு ஆன்மீக நபர்களை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். வேற எதுலேயும் பற்றுதல் இல்லாமல் போதும். வேற ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வந்து குடும்பத்துக்குள்ளே திணிச்சு தேவையில்லாத வாக்குவாதத்தை கொண்டு வந்து வேண்டாத பிடிவாதத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டம் யாரையும் சபிக்கக்கூடாது அப்படிங்கிறது முன்னாடி நிறைய பதிவுகளை சொல்லியிருப்பேன். அது மீறி சபிச்சிங்க அப்படின்னா அந்த வாக்கு அப்படியே பலிதமாகும். நல்ல விஷயங்களை செய்யும்போது பேசும்போது அது நடக்குதோ இல்லையோ, கெட்ட விஷயங்கள் என்ற இந்த தரவை பேசுனீங்கன்னா கண்டிப்பாக அது அப்படியே நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும். அதை அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறது சொல்லுது இந்த வருடத்தில்.
அதே போல் ராகு எட்டாம் இடத்துல இருந்தது அப்படின்னா கேது பகவான் இரண்டாம் இடத்துல இருப்பார். கேது இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால என்ன விஷயம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ரொம்ப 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 ஷார்ப்பாக இந்த இடத்துக்கு இவ்வளோதான் பேசணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? பத்து வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ரெண்டு வார்த்தை பேசுவீங்க, அதுவும் புரிய வச்சிருவீங்க. சில நேரங்களில் உங்களையும் மீறி அந்த முன்கோபம் அப்படிங்கிறது வந்துடும். இந்த காலகட்டம் நீங்களும் சபிக்கக்கூடாது. இரண்டாம் இடத்துல கேது இருந்தாலும் சாபம் விடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுது. குடும்பத்துக்குள்ள ஒரு ஒட்டுதல் இல்லாமல் போகிறதுக்கும் குடும்ப உறவுகள் மீது ஒரு பற்றுதல் இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் சரியாக பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சூடான உணவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. உணவில் கவனம் வேணும் அப்படிங்கிறதையும் சொல்லுது. என்ன இன்டேக் எடுக்கிறீங்க அப்படிங்கிறதுல கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. நிறைய பாசிட்டிவ் இருக்குது, நிறைய நெகட்டிவும் சொல்லியிருக்கும். இப்போ பாசிட்டிவாக இன்னும் பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கும் நெகட்டிவை கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்கும் ஏதாவது வழிபாடு இருக்கும் இல்லையா? சிம்மராசி என்ன பண்ணணும், என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று, முக்கியமாக மலை மேலே இருக்கக்கூடிய முருகன்னா இன்னும் விசேஷம். இல்லை மலை மேலையெல்லாம் ஏற முடியாது சார், வயசாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற முருகனையே பாருங்கள், தப்பில்லை. அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு ரெண்டே நல் நல்லெண்ணெய் தீபம் போட்டு தேனும் தினமாவும் முருகனுக்கு வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது எப்போ பண்ணணும் அப்படின்னா பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செஞ்சுட்டு வந்தால் மிகப்பெரிய மாற்றம் இந்த வருடம் உங்களுக்கு உண்டு. பெரிய லெவலில் சாதிக்க முடியும் உங்களால். சிம்மராசி சிம்ம லக்ன நண்பர்கள் இந்த குரோதி வருடத்தில் எல்லா விதமான நற்பலன்களையும் பெற்று வளமோடு வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.